நமஸ்தே, அம்மா பகவான் சரணம். என் பேர் பொற்கொடி, நான் தேவட்டிலேருந்து பேசுகிறேன். என் ஆரோக்கிய சம்மந்தமாக எனக்கு அம்மா பகவான் செய்த சில அற்புதங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். என் மகன் சின்னவனுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பகவானை பிடிக்க போயில என் மகன் சின்னவனில் இருந்தே நாங்கள் பகவானையே பிடிச்சோம். என் பையனுக்கு வந்து கிட்னியில் வந்து உப்பு அதிகமாயிருச்சுன்னு சொல்லிட்டா. எவ்வளோ டாக்டர் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், எதுலேயும் சரி பண்ண முடியல. அப்பொழுது எங்கள் அம்மா வந்து இப்போ அம்மா பகவான்கிட்ட இப்போ என் பையனை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நானும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன். அங்கே போய் என் மகன் இப்போ பகவானை பார்த்துட்டு வெளியே வரையிலேயே அம்மாவும் பகவானும் அதை கிளியர் பண்ணிட்டாங்க. அவன் வந்து ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கையில் அந்த ப்ராப்ளம் வந்துச்சு. இது வரைக்கும் வந்து அந்த ப்ராப்ளமே இல்லாமல் என் அம்மாவும் பகவானும் ஆரோக்கிய சம்மந்தமாக அவனுக்கு சரி பண்ணி கொடுத்த என் அம்மா பகவானுக்கு கோடான கோடி நன்றி. அதே மாதிரி என் மகன் பெரியவனுக்கு வந்து ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டில் கால் வந்து ஒடிஞ்சு அந்த விரல் உடஞ்சிருச்சு. டாக்டர் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் அவர் வந்து எந்த அசைவும் பண்ண முடியாது, பழையபடி நடக்க முடிகிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் அம்மா பகவான்கிட்ட ப்ரேயர் பண்ணியிருந்தேன். அப்போது அம்மா பகவான் வந்து என் பையனுக்கு வந்து 15 நாளில் வந்து அந்த காலில் உள்ள அந்த கம்பி போட்டிருந்த இதையே எடுக்க வச்சு அவனை வந்து பழைய எப்போதும் எப்படி நார்மலாக நடப்பானோ அதேபடி செஞ்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருந்துச்சு. நான் அம்மா பகவான்கிட்ட ப்ரேயர் பண்ணி எங்கள் வீட்டுக்காருக்கு அந்த ப்ராப்ளத்தையே வந்து அம்மா பகவான் சரி பண்ணி கொடுத்துட்டா. இதே மாதிரி ஒவ்வொரு ட்ரிப்பும் நான் ஆரோக்கிய சம்மந்தமாக நான் ப்ரேயர் பண்ணும்போது என் அம்மாவும் பகவானும் என் கூடவே இருந்து நிறைய அற்புதங்களை செஞ்சுக்கிட்டு வராங்க. இந்த மாதிரி அற்புதங்கள் எல்லா மக்களுக்கும் நடக்கணும்னு சொல்லி நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நீங்களும் இந்த ப்ரோக்ராமில் தாசாஜி வந்து நடத்துகிற ப்ரோக்ராமில் வந்து எல்லாரும் கலந்துக்கிட்டு எனக்கு கிடைச்ச அனுபவம் உங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நீங்களும் ப்ரேயர் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி வாய்ப்பை கொடுத்த என் அம்மா பகவானுக்கு கோடான கோடி நன்றி. ஸ்ரீ பரஞ்சோதி ஐஸ்வர்ய சோமதீட்சை நிகழ்ச்சி எஸ்எம் மஹாலில் 24/8/2024 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு இந்த ப்ரோக்ராம் நடக்குது. யோகநாதன் தாசாஜி வந்து நடத்துகிறார். இந்த ப்ரோக்ராமில் நாங்கள் பெற்ற எல்லா ஐஸ்வர்யம் ஆரோக்கியம் எல்லாமே வந்து நீங்களும் அடையணும்னு சொல்லி அம்மா பகவான்கிட்ட நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நீங்கள் அனைவரும் அம்மா பகவானுடைய அருள் பெறுவதற்கு தேவகோட்டை எஸ்எம் மகாலுக்கு எல்லாரும் வரணும். அதுக்கு மிக்க நன்றி ஜி.